அலைக்கும் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே நம்மிலே பலருக்கும் தேவை இருக்கிறது ஆசை இருக்கிறது பெரும் ஆபத்துகள் திடீரென்று ஏற்படக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகள் திடீர்னு வரக்கூடிய பேர் ஆபத்துகள் இதெல்லாம் வந்துடக்கூடாது எல்லாம் நம்மளை பாதுகாக்கணும் எல்லா நிலையிலும் அவனுடைய பாதுகாப்போடு வாழணும் அப்படிங்கிற விருப்பம் பேசுகிற எனக்கும் பார்க்குற கேட்குற உங்களுக்கும் இருக்கத்தான் செய்யுது உலகத்தில் யாருக்கு தான் இல்லை அதற்கான மிகச்சிறந்த வழியை அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹி சல்லல்லாஹை வல்லமன் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள் ஒரு அற்புதமான ஒரு துவா எவரொருவர் காலை ஃபஜர் தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை ஓதிக்கொள்வாரோ பெரும் பெரும் துன்பங்களிலிருந்து பெரும் பெரும் ஆபத்துகளிலிருந்து பெரும் பெரும் இழப்புகளிலிருந்து தலா அவரை பாதுகாப்பான் இழப்புங்கிறது சாதாரண ஒளி இல்லை என்னங்க மனிதன் அப்படியே உருகுலைந்து போகிறானே அது உயிரிழப்பாகட்டும் பொருளாதார இழப்பாகட்டும் தன்மானம் இழப்பாகட்டும் இல்லையா உலகத்தில் சந்திக்கக்கூடிய வியாபாரம் தொழில் இந்த மாதிரியான விஷயங்களில் ஏற்படக்கூடிய இழப்புகளாகட்டும் அப்படியே ஊரு குழஞ்சி போயிடுறான மனிதன் இல்லையா இப்படி பெரும் இழப்புகள் திடீரென்று ஏற்படாமல் பாதுகாப்பதற்கு இந்த அற்புதமான துவாவை அருமை நாயகம் ரசூல் உள்ளாஹி சல்லல்லா அலிஸ்லம் கற்றுத்தராங்க அந்த துவாவை சொல்கிறதுக்கு முன்னாடி இதனால் கிடைக்கக்கூடிய ஒரு பலன் என்னன்றத உங்களுக்கு நான் வந்து தத்ரூபமாக ஒரு கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அட்லிபர்டி அண்ட் கேட்ரிங் சாபியின் வாழ்க்கை நடந்த விஷயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன் ஈடுபாட்டையும் இந்த உங்களுக்கு கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன் அபுத் தருதா அப்படின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க நம்ம எல்லாத்துக்கும் தெரியலாம் பல பேர் இந்த வார்த்தையை நீங்க வந்த இந்த பெயரை வந்து ஹதீதிகள கேள்விப்பட்டிருக்கலாம் பல உலமாக்கல் தங்களுடைய உரைகளிலே இந்த பெயரை சொல்வது வழக்கம்தான் ரதி ரதியுல்லாஹான் ரொம்ப முக்கியமான சஹாமி பெருமானா சல்லாஹூ அலை வசல்லவர்களால் மிகச்சிறப்பாக வர்ணிக்கப்பட்ட சிறந்த பண்புகளும் சிறந்த குணநலங்களும் சிறந்த வணக்க வழிபாடுகளும் ஒருங்கே பெற்ற சஹாபி என்று அருமை நாயகம் ரசூல் அல்லாஹி சல்லா அலி வல்லமன் வர்ணிக்கப்பட்டவர் அந்த அபுத்தர்தா ரதி அல்லாஹனுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் ஓடி வந்து அந்த தெருவில் வசிக்கக்கூடியவர் அபுத்தர்தா அல்லா இருக்கக்கூடிய இடத்துலனு சொல்கிறாரு அபுத்தருதா உங்கள் வீடு பற்றிக்கிட்டு எரியுது தீ பிடிச்சி கப கப கபடி எரியுது அப்படின்னு சொல்கிறாரு சொன்ன ஒன்று அபுத்தரதாரதிகள்தான் சொன்னாங்க அதெல்லாம் எரியாது போங்க போங்க அப்படின்னாங்க ஏங்க நம்ம வீட்டில் நம்ம தெருவில் ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காரு அல்ல நம்ம தெருவில் வசிக்கிறாரு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பிரச்சனை அல்லது நம்ம வீட்டிலேயே ஒரு பிரச்சனை அவர் பார்க்குறாரு வந்து நம்ம சொல்கிறாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும் அப்படி பத பதறிச்சி போயிட மாட்டோம் பதறிட மாட்டோம் எந்திரிச்சு என்ன ஏதுன்னு பார்த்து அந்த திசையை நோக்கி ஓடிட மாட்டோம் ரொம்ப ரிலாக்ஸாக கூலாக சொன்னாங்க அப்துல் ரதாது ஏதாவது அப்படிலாம் ஒன்று இருக்காது போங்க போங்க அப்படின்ட்டாங்க ரெண்டாவது ஒருத்தர் வந்தார் அபுதர் உங்கள் வீடு பற்றிக்கிட்டு எரியுதுன்னார் ஒரு செய்தி ஒரு தடவை சொன்னாலே நமக்கு வைரல்லாம் பற்றிக்கிட்டு எரியும் பதட்டம் ஏற்பட்டுரும் அப்துர்தா உங்களுடைய வீடு பற்றிக்கிட்டு எரியின்றது ரெண்டாவது ஒருத்தர் வந்து சொல்கிறாரு அப்துல் ரதாது ஏதாவது சொன்னாங்க இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் நடக்காது போங்க போங்க அப்படின்னா மூணாவது ஒருத்தர் வந்தார் அப்துர்தா உங்களுடைய வீடு பற்றிக்கிட்டு எரியுது அப்படின்னார் அபுதர் தார் ரதிகள் தானும் மூணாவது வரவையும் ரொம்ப கூலாக சொன்னாங்க அப்படிலாம் ஒன்றும் நடக்காது கிளம்புங்கன்னாங்க கொஞ்சம் நேரம் கழித்து இன்னொருத்தர் வந்தார் வந்தவர் சொன்னார் அபுதர் தான் உங்கள் வீடு ஒன்றுமே ஆகலை எந்த பிரச்சனையும் தீயினுடைய எந்த பாதிப்பும் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொன்னார் அப்போ அபுதர் தார் ரதிகள் தான் சொன்னாங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது எனக்கு நம்பிக்கை இருக்குது என்னுடைய இறை தூதர் என்னுடைய ஹபீ முகமது சல்லல்லாஹ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் எவரொருவர் நான் பின்னால் சொல்லித்தரக்கூடிய இந்த துவாவை காலை ஃபஜரு தொழுகைக்கு பிறகு ஓதிவிடுவாரோ அவருக்கு அல்லாஹ் பெரும் ஆபத்துகளிலிருந்து பெரும் சோதனைகளிலிருந்து பெரும் இழப்புகளிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாப்பான் என்று சொன்னார்கள் நான் இன்னைக்கு காலில் அந்த துவாவை ஓதிருக்கேன் அதனால் என் வீட்டில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நம்பினேன் அவர் சொன்னார் வந்தவர் ஆமாங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் பயங்கரமான தீ விபத்து பயங்கரமாக தீ அப்படியே பத்திக்கிட்டு கொழுந்து விட்டு எரியுது அந்த தீ தீயினுடைய இயற்கை என்னென்னா ஒரு இடத்துல எரிய ஆரம்பிச்சிடுச்சுன்னா அப்படி அது வந்து அடு அடுத்த இடத்துக்கு பரவும் இல்லையா எந்த எந்த விதமான சாத்தியக்கூறுகளும் இல்லாத இடத்திலும் கூட தீ பரவ ஆரம்பித்து விட்டால் அப்படியே அந்த அந்த நகரத்தையும் அழித்து விடும் இப்போ கூட சமீபமாக சமீபமாக அமெரிக்காவிலே கலிஃபோர்னியா கலிஃபோர்னியா என்கின்ற நகரமே பத்துக்கிட்டு இருந்ததை பார்க்கத்தானே செய்தோம் இல்லையா பரவுகிற தன்மை தீவி தீக்கு உண்டு ஆனால் பத்திக்கிட்டு எரிந்து வந்த தீ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து அப்படியே தானாக அமர்ந்து போச்சு ஆனால் அதனுடைய தீயினுடைய ஜுவாலை அப்படி மேலே வரை அப்படி பத்திக்கிட்டு அப்படியே இருந்துச்சு எரிஞ்சிச்சு ஆனால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்தால் சட்டார்னு என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா ஆஃப் ஆயிடுச்சு அணைஞ்சு போச்சு எங்களுக்கு பெரிய ஆச்சரியம் அப்படின்னு சொன்ன உடன்தான் அபுத்தர் தாதைகள் தான் சொன்னாங்க நான் தான் சொன்னதில்ல எந்த பாதிப்பு ஏற்படாதுன்னு இன்றைக்கி காலையில் ஃபஜர் தொடுத்துட்டு ரசூலுல்லா சொல்லி கொடுத்து அந்த துவாவை நான் ஓதிருக்கேன் எவர் ஒருவர் தினசரி காலை ஃபஜருக்கு பிறகு இந்த துவாவை ஓதுகிறாரோ அவருக்கு பெரும் ஆபத்துகள் பெரும் துன்பங்கள் பெரும் இழப்புகள் ஏற்படாது என்று சத்தியத்தை மட்டுமே சொன்ன பொய்யை தன் வாழ்க்கையில் ஒரு தடவை கூட சொல்லாத உண்மை தூதர் உத்தம நபி முகமது சல்லல்லா அலிசல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த துவாவை சைதனா அபுத்தர் தா ரதியுல்லாவுனவர்கள் சொல்லித்தருகிறார்கள் அதைதான் இன்றைக்கான ஒரு காணொலியின் செய்தியாக இந்த காணொலியிலே நான் தருகிறேன் இந்த துவாவை வாய்ப்பிருந்தால் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுக்கிறேன் நிறைய பேர் ஸ்க்ரீனில் கொடுங்க ஸ்க்ரீனில் கொடுங்கன்னு கேட்குறீங்க வாய்ப்பு இருந்தால் ஸ்க்ரீனில் தருகிறேன் இல்லை என்றால் கட்டாயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் அதை கண்டிப்பாக நீங்கள் போய் பார்த்து ஓதி பாருங்கள் அல்லாஹ அல்ல அல்லாஹ் அதற்கான தௌஃபீக்கை நமக்கு தர வேண்டும் என்னதுவா அது என்றால் ரசூல்ல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க அல்லாஹும்ம அன் த ரப்பி ல இல ஹ இல்ல அன் த அலைக்க தவக்கல் து அன் த ரபுல் கரீம் ما شاء الله كان وما لم يشأ لم يكن ولا حول ولا قوة الا بالله العلي العظيم أعلم أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما اللهم إني أعوذ بك மின் ஷர்ரி வ இன் நீங்க பார்க்கறத பார்த்தா தெரியுது ஒரு துவான்னு சொல்லி இவ்வளோ பெரியதுவாக சொல்லி தரீங்களே அப்படின்னு அன்பான சகோதரர்களே அருமை தாய்மார்களே சகோதரிகளே நமக்கான துன்பமும் சிரமங்களும் கஷ்டங்களும் பெருசு பெருசா இருக்குது அது எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த துவா அவ்வளோ பெருசெலாம் ஒன்றும் இல்லை எனவே அவசியம் இந்த துவாவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம் நீங்கள் பார்த்து அதை மனநமிட்டு நீங்கள் அதை பார்த்து எழுதியெடுங்கள் அல்லது இந்த காணொலியை மீண்டும் ஒன்றுக்கு இரண்டு முறை மூன்று முறை போட்டு கேட்டு அந்த வார்த்தைகளின் உச்சரிப்பை நீங்கள் உள்வாங்கி கொண்டு அதை கண்டிப்பாக மனநமிட்டு தினசரி ஓதி வாருங்கள் மிகப்பெரிய பலனை பல நூட்களிலே இந்த துவா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எனவே இதை கண்டிப்பாக தினசரி ஓதி வருவதற்கு அல்லாவிடத்திலே தௌஃபீக்கை கேட்போம் ஒரு நன்மை செய்ய வேண்டுமென்றாலும் அவன் தான் நாண வேண்டும் ஒரு தீமையிலிருந்து நாம் நம்மை தற்காத்து கொள்ள அவன் தான் நாண வேண்டும் எனவே அல்லாவிடத்தில் கேட்போம் அல்லா தொளிக் செய்வான் உங்களுக்கும் எனக்கும் ஓதுவோமாக துன்பங்கள் பெரும் பெரும் சோதனைகள் பெரும் பெரும் இருந்து அல்லாஹ் இந்த துவாவின் வழியாக அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக வசலாம் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்தூர்